அண்ணா மறுமலர்ச்சி நாடகம் ஆரம்பிக்கிற போது மேடைக்கு மேடைக்கு போய் பொட்டி தள்ளின்னு இருப்பேன் உட்காந்துன்னு. சின்ன பையன் இல்லையா நான், அவங்க வாசிப்பாங்க, நான் தள்ளின்னு இருப்பேன்.
அதனால் நீங்கள் அது ஓ
அந்த காலங்கள்லேருந்து நான் இதில் இருக்கிறேன்.
அதான்.
எனக்கு இதுதான் இப்போ இல்லை, என் உதயத்தில் எங்கேயுமே இருக்குது சூரியன்.
ஆமாம் ஆமாம். இது ஆறு கேள்விகள் கேட்க சொல்லி தலைவர் பொதுவாக, அதனால் அது
சரி சரி சரி. எஸ்எஸ் நிற்கிறார் எலெக்ஷனில், ஏடிஎம்கேல நம்ம ஆளுங்க நிற்கிறாங்க.
ம்
எஸ்எஸ் ரொம்ப ரொம்ப நெருக்கமான ஃப்ரெண்டு. அவர் அவர் சம்சாரம் மொத்தம் ஃபேமிலி ஃப்ரெண்டு வருவாங்க. உனக்கு போய் நான் சொல்லணுமா, எனக்கு தான் நீ போட போகிறேன்னு சொல்லி நிற்கிறாரு. ஓட்டு போடுற பூத்தில் போய் அந்த ஸ்லிப்பை பார்க்குறேன், என்ன செய்யுதுனே புரியல. சூரியனை பார்த்தோன்னே என் உடம்பெல்லாம் வேர்த்து போச்சு. அப்புறம் அதுக்கு தான் குத்திட்டு வந்தேன்.
<laughs>
அப்படி ரத்தத்திலே ஊறினாங்க நாங்கள். ரொம்ப சந்தோஷம். கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சுக்கு அப்புறம் ஓட்டு இந்த இந்த கார்டு வாங்குது. நான் இப்போ தான் கார்டு வாங்குவேன், எங்கள் இதயத்திலே இருக்குது கார்டு.
இந்தாங்கம்மா. அதான் அதான்.
ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம், நன்றி. வரேம்மா.
உங்கள் கையால் இந்த கார்டு வாங்கணும்னு இருக்குது பிராப்தம்.
எனக்கு பெருமை
இவ்வளோ காலத்துக்கு அப்புறமா எவ்வளோ உங்கள் தாத்தாவை பார்த்தேன், அதுக்கப்புறம் அப்பாவை பார்த்தேன், அதுக்கப்புறம் இந்த எல்லாரையும் தலைவர்களையும் பார்த்தேன் நான்.
அப்பாவை பார்த்தது.
கேடிஎஸ்லேருந்து வட்டத்தலை சீனிவாசன்லேருந்து சூத்துருவாங்கிறது மற்ற பேரையும் பார்த்தேன். ஆனாலும் இந்த கார்டு வந்து உங்கள் கையால் வாங்கணும் அந்த பிராப்தம் இருக்குது.
என எனக்கான ஒரு அதிர்ஷ்டம் அது, எனக்கு ஒரு வாய்ப்பு அது. வரேன்.
வாங்க.